ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து கிராஸ் ஓவர் டாப்போட PART 3. என்னடா லிஸ்ட்டு நீண்டுக்கிட்டே போயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ வேறு ஒன்றும் பண்ண முடியாது. இப்படி காமிக்கும் போது தான் உங்களுக்கு வந்து கிளியராக வந்து எல்லாமே என்னால் கவர் பண்ணி காமிக்க முடியும். பாருங்கள், இப்போ வந்து ஃப்ரண்ட்டு வந்து பீஸ் வந்து ஃப்ரண்ட் பீஸ், அதாவது பிரின்சஸ் இல்லாமல் ஃப்ரண்ட் பீஸை வந்து நம்ம மெயின் ஃபேப்ரிக்கில் வச்சு, அதாவது 2 செட்டு லைனிங் வந்து கட் பண்ணோம். நீங்கள் இதில் பார்ட் 1 பார்ட் 2 பார்த்தீங்கன்னா பார்ட் 1 பேட்டர்ன் போட்டிருக்கோம், பார்ட் 2 வந்து கட்டிங் எல்லாம் பண்ணியிருக்கோம், பார்ட் 3 வந்து கிளாத்தில் வந்து எப்படி வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு காமிச்சிட்ருக்கோம். இந்த ப்ரொசீஜர் லைனாக பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு புரியும். இல்லைனா வந்து ஒரே இதுலேயே நான் வந்து ஸ்பீட் பண்ணி போட்டு காமிச்சேன்னா அது வந்து ஒரு பர்சன்ட் கூட ப்ரோஜனம் ஆகாதுன்றதால தான் நம்ம வந்து இப்படி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மெயின் ஃபேப்ரிக்கில் அந்த ஒரு செட் லைனிங்கை வந்து அட்டாச் பண்ணுறேன். ஒரு செட் லைனிங் வந்து மைக்ரோ டாட் ஃபியூசிங்கில் வந்து அட்டாச் பண்ணியிருந்தேன். இந்த இது வந்து இந்த ப்ரொசீஜரில் நம்ம பண்ணி போடும்போது ஒரு பிளேசர் ஃபினிஷிங் மாதிரி அவ்வளோ சூப்பராக வரும். ஸோ இப்போ பாருங்கள், நம்ம மெயின் ஃபேப்ரிக்கில் நான் லைனிங்கை வச்சு நான் வந்து அட்டாச் பண்ணிகிட்ருக்கேன். அவங்க வந்து உங்களுக்கு அந்த ட்ரேசிங் தெரியும். அந்த ட்ரேசிங் வந்து அந்த ட்ரேசிங் பக்கத்தில் வந்து குவார்ட்டர் இன்ச்சுக்கு வந்து நம்ம ஒரு 2 பாயிண்ட்டு விட்டுட்டு வந்து நம்ம ஸ்டிச் வந்து அட்டாச் பண்ணணும். நம்ம நார்மல் மெத்தட் அட்டாச் பண்ணுற மாதிரி அப்படியே வந்து ஒட்டின மாதிரி அட்டாச் பண்ணக்கூடாது. இந்த மெத்தடில் அந்த ட்ரேசிங்க்கு பக்கத்தில் ஒரு 2 பாயிண்ட்டு தள்ளி, அதாவது ஒரு டென்ஷன் கூட வச்சுக்கலாம், அந்த மாதிரி தள்ளி வந்து அட்டாச் பண்ணணும். அதுக்கப்புறம் ஒரு 2 பாயிண்ட் தள்ளி அதை வந்து கட் பண்ணணும். ஸோ அது கட்டிங் இந்த மாதிரி ப்ரொசீஜர்லாம் வந்து ரொம்ப கம்பல்சரி வந்து பார்த்தே ஆகணும். இது பண்ணும்போது தான் வந்து பர்ஃபெக்டாக வரும். ஓகேவா? ஸோ இப்போ பாருங்கள், இன்னொரு செகண்ட் பீஸும் வந்து அதே மாதிரி அட்டாச் பண்ணிகிட்ருக்குறாங்க. இதை பார்க்கும்போது உங்களுக்கு புரியும், இதை அட்டாச் பண்ணிட்டு எப்படி வந்து அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணி டேர்ன் பண்ணுறாங்க அப்படின்றது. அட்டாச்சிங் வந்து நார்மல் தான், அந்த லைனை தள்ளி மட்டும் கொஞ்சம் அட்டாச் பண்ணால் போதுமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஃப்ளாட்டாக வந்து வச்சுக்கணும் லைனிங்கு. அந்த மெயின் ஃபேப்ரிக் பாருங்கள், ரொம்ப வழ வளன்னு வந்து ஒரு ரயான்லேயே வந்து கொஞ்சம் குவாலிட்டி கம்மியான ரயான் தான் ஆக்சுவலி நான் நினைக்கிறேன். அது வந்து ஒரு 3 மீட்டரே வந்து 400 சம்திங் தான் வந்துச்சு. அப்போனா வந்து பார்த்துக்கங்க எவ்வளோ கம்மி அந்த விலைன்ட்டு. ஸோ இது ஆனால் வந்து அதை வந்து இந்த மாதிரி லைனிங் வந்து 2 செட் லைனிங் கொடுத்து மைக்ரோ டாட் ஃபியூசிங் கொடுத்து அதை வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணி நம்ம போடும்போது அதோட லுக்கே வந்து வேறு லெவலில் வந்து சேஞ்ச் ஆகிடும். ஸோ பாருங்கள், இப்படி வந்து அட்டாச் பண்ணியாது. இதுக்கப்புறம் வந்து ட்ரிம்மிங் பண்ணுறதுலாம் பார்க்கலாம். முதல்ல வந்து இது வந்து ஃப்ரண்ட்டோட ஃபஸ்ட்டு பீஸு, சைட் பீஸ் தான் பிரின்சஸ்ஸு, பேக்கு. ஸோ டோட்டல் 3 பீசஸை வந்து மெயின் ஃபேப்ரிக்கில் வச்சு அட்டாச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ட்ரிம்மிங்கை வந்து பார்க்கலாம். ஸோ செகண்ட் பீஸும் அதே மாதிரியே வச்சு அட்டாச் பண்ண வேண்டியதுதான். ஸோ நெக்ஸ்ட்டு பீஸும் அதே மாதிரி நம்ம திருப்பி அதே மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணிக்கணும்.
ஸோ நம்ம கட் பண்ணும்போதும் வந்து லைனிங்கை விட மெயின் ஃபேப்ரிக் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே வந்து கட் பண்ணணும். அப்போ தான் வந்து அது உள்ளேயே வந்து கரெக்டாக வந்து ஃபிக்ஸ் பண்ண முடியும். ஸோ சேம் மெஷர்மெண்ட்டு கட் பண்ணிட்டாலும் வந்து கொஞ்சம் இழுத்துட்டு உள்ளே போயிடும். ஸோ பொறுமையாக தான் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணோம். இது வந்து எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் நம்ம வந்து நிதானமாக ஸ்டிச் பண்ணால் தான் வந்து அவுட்ஃபிட் வந்து கரெக்டாக வரும். அர்ஜென்ட்டாக வந்து சர சரன்னு அடிச்சிட்டாக்கா அது வந்து நீட்டாக வந்து வரத்துக்கு வாய்ப்பு கிடையாது. அதனால் ஸ்டிச் பண்ணும்போது கரெக்டாக கவனமாக வந்து நம்ம எந்த இடத்துல வந்து அந்த ட்ரேசிங் பக்கத்தில் போடுறோமோ அதே மெஷர்மெண்ட்டை நம்ம மைண்டில் வச்சுட்டு அடுத்ததுக்கும் அதையே வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். ஒரு இதுக்கு வந்து ரொம்ப தூரமாக தள்ளி போட்டு ஒரு இதுக்கு முன்னாடி தள்ளி போட்டு ஸ்டிச் பண்ணாலுமே அது வந்து கரெக்டாக உக்காராது. stitching வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆக்சுவலி stitching வந்து கட்டிங் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். stitching வந்து எப்படி பண்ணாலும் சரியாயிடும் அப்படின்னு சொன்னாக்கா அப்படி ஆகிறது கிடையாது. ஸ்டிச்சிங்லேயும் வந்து ஐடியா வந்து இருக்கணும். எங்கே நம்ம ஃபஸ்ட்டுக்கு ஸ்டிச் பண்ணோம் அதே இடத்துல அடுத்ததுக்கும் பண்ணணும். ஏன்னா நமக்கு எல்லாமே வந்து இதில் ரெண்டு ரெண்டு பீஸாக தான் வரும். இதில் மாத்திரம் கிடையாது. ஒரு ப்ளவுஸ் எடுத்துட்டால் கூட நமக்கு வந்து ஃப்ரண்ட் பார்ட்டில் வந்து டபுள் சைட்ஸ் வரும். அந்த டபுள் சைட்ஸ் வந்து ஈக்குவலாக வரணுன்னாக்கா நம்ம ஈக்குவலாக வந்து ஸ்டிச் பண்ணணும். ஒரு சைடுக்கு எவ்வளோ டாட்ஸ் பிடிக்கிறோமோ அதே டாட் தான் வந்து அடுத்த சைடுக்கும் பிடிக்கணும். ஸோ அதெல்லாம் வந்து ஐடியாவும் கண்டிப்பாக வந்து டெய்லர்ஸ்க்கு வந்து இம்பார்ட்டன்ட். ஸோ இது பாருங்கள், பிரின்சஸ் அடுத்த ரெண்டு பீஸ் வந்து பிரின்சஸ் வந்து அப்படியே அட்டாச் பண்ணுறோம். அதுவும் வந்து ட்ரேசிங்கில் பக்கத்தில் ஒரு 2 பாயிண்ட்டுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுறோம். இதெல்லாம் பார்க்கறதுக்கு வந்து நமக்கு ஈஸியாக இருந்தாலும் இதெல்லாம் வந்து பண்ணும்போது தான் வந்து அதோட ஹெவினஸ் வந்து நமக்கு தெரியும். ஸோ அப்போ அதில் தான் அப்போ தான் வந்து நமக்கு எங்கெங்கெல்லாம் நமக்கு டஃப்பாக இருக்குது, எங்கே சரியாக வரல அப்படின்னு நம்மளால் வந்து ஜட்ஜ் பண்ண முடியும். நம்ம பார்க்குறதுக்கு வந்து இவ்வளோ தானே, இது ஈஸியாக பண்ணிடலாம் அப்படின்னு நினைப்போம். எல்லாமே கரெக்டாகவே பண்ணும்போது கூட வந்து கரெக்டாக ஃபிக்ஸிங் பண்ணும்போது பார்த்தா கரெக்டாக வந்து ஃபிக்ஸிங் ஆகாது. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைலாம் வந்து கண்டிப்பாக வரும். ஸோ அதனால் வந்து நம்ம ஸ்டார்டிங்லேயே வந்து கொஞ்சம் நல்லா கேர் எடுத்து ஸ்டார்டிங்லேயே கொஞ்சம் நிறைய டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணிடலாம். டைம் ஸ்பெண்ட் பண்ணிடணும். கடைசியாக வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு பண்ணாக்கா கடைசியாக வந்து ஒன்றுக்கு ஒன்று சேரலைனாக்கா நம்ம வந்து பிரிக்க வேண்டிய சுச்சுவேஷன் வரும். அதனால் வந்து கஸ்டமர் சாட்டிஸ்ஃபையும் கிடைக்காது. இப்போ நமக்கே நம்ம தைச்சா கூட நமக்கு வந்து கரெக்டாக இல்லைனா வந்து நம்ம போடுறதுக்கு வந்து லுக்கு வந்து நல்லா இருக்காது.
ஸோ இந்த ரெண்டு பிரின்சஸும் நம்ம திருப்பி ஆஸ் யூஷுவல் சேமாக வந்து ஃபஸ்ட்டு எப்படி ஸ்டிச் பண்ணணுமோ அதே மாதிரி தான் ஸ்டிச் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம எல்லாம் நீட்டாக வந்து கரெக்டாக வந்து ஒரு 1 சென்டிமீட்டர் அந்த ட்ரேசிங்லேருந்து 1 சென்டிமீட்டரு நம்ம மெஷர்மெண்ட்டு வச்சு நம்ம எல்லா இடமும் ட்ரிம் பண்ணணும். ஸோ அப்போ வந்து அது கரெக்டாக வந்து வரும். அப்போ நம்மளோட அட்டாச்சிங் ஸ்டிச் வந்து நமக்கு சென்டராக வரணும். அப்படி வந்துச்சுன்னா தான் வந்து கரெக்டுன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், இப்போ வந்து பேக் வந்து இப்போ நம்ம பண்ண போகிறோம். பேக் அதே மாதிரி வச்சு ஜஸ்ட்டு வந்து அட்டாச் தான் பண்ண போகிறோம். இது வந்து ஸ்டிச் அண்ட் டர்ன்லாம் பண்ணக்கூடாது. நம்மளது வந்து இப்போ மைக்ரோ டாட்டில் ஃபிக்ஸ் பண்ணதை வச்சு தான் நம்ம ஸ்டிச் அண்ட் டர்ன் பண்ணணும். ஓகேவா? ஸோ நார்மலாக வந்து நம்ம நார்மல் மெத்தடில் மெயின் ஃபேப்ரிக்கும் லைனிங்கையுமே வந்து நம்ம ஸ்டிச் அண்ட் டர்ன் பண்ணுவோம். பட் இது அப்படி கிடையாது. ஏன்னா நம்ம இது வால்யூம் கூட்டி வந்து பண்ணுறதால நான் திக்னஸ் ஜாஸ்தி வரணுன்றதால நம்ம இந்த மெத்தடு வந்து ஃபாலோ பண்ணுறோம். அதில் மோர் ஓவர் கிராஸ் ஓவர் டாப்புக்கு ரொம்ப சிம்பிளாகவும் பண்ணலாம். ஆனால் வந்து நம்ம இப்படி பண்ணுறதா வந்து ஒரு பேட்டர்ன் மேக்கிங்கோட பர்ஃபெக்டான வந்து ப்ரொசீஜர் ஆக்சுவலி. பாருங்கள், இதுக்கும் அதே மாதிரி வந்து நம்ம சென்டர் பின்லாம் பண்ணிட்டா வந்து கொஞ்சம் வள வளன்னு எங்கேயும் மிஸ் ஆகாது. இதே வந்து கீழே இருக்கிற மெயின் ஃபேப்ரிக்கும் காட்டனாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. பட்டு இது வந்து காட்டன் கலந்த மாதிரியான ரயான் ஃபேப்ரிக் தான். ஸோ அதனால் ரொம்பவும் வந்து வழுக்கிட்டு போகாது. அதனால் ஒரு பின் போட்டு விட்டால் சேஃப்டியாக இருக்கும் நமக்கு. இதுவுமே வந்து அந்த ட்ரேசிங் பக்கத்தில் தான் வந்து நம்ம stitching வந்து அட்டாச் பண்ணணும். எந்த காரணத்துக்கு ஒன்றும் பேட்டர்ன் மேக்கிங்கில் ஸ்டிச் அந்த ட்ரேசிங் மேலேயே வந்து அட்டாச் பண்ணால் வந்து கரெக்டு கிடையாது. அதனால் வந்து எப்போ அது வந்து அதனால தான் வந்து அடிக்கடி வந்து அதை ஸ்ட்ரெஸ் பண்ணி நான் சொல்கிறேன். ஸோ இங்கே பாருங்கள், கரெக்டாக வந்து நான் அது கட்டிங் பண்ணி காமிக்கும் போது உங்களுக்கு புரியும் எவ்வளோ இருக்கணும் அப்படின்றது. ஸோ இப்போ நம்ம இது எல்லாமே வந்து ட்ரிம்மிங் பண்ணிக்கலாம். எல்லாம் வந்து ஃபைனலாக வந்து எல்லாம் அட்டாச்சிங் பண்ணி எல்லாம் முடித்த பிறகு ட்ரேசிங்லேருந்து 1 சென்டிமீட்டர், இதே வந்து நம்ம இன்ச்சஸ்லனாக்கா ஆஃப் இன்ச்சஸ்ஸு. ஸோ ஏன்னா வந்து நம்ம ஆஃப் இன்ச்சஸ்க்கு மேலே ஒரு துணியோட ஒரு துணியை வந்து அட்டாச் பண்ணி ஸ்டிச் பண்ண மாட்டோம்ல. ஸோ அவ்வளோ துணி இருந்தால் நமக்கு போதும். இதே வந்து 1.5லாம் வந்து நம்ம எக்ஸ்ட்ராவாக ஸ்டிச்சிங்க்கு விடும்போது விடுவோம். நம்ம ஸ்டிச் பண்ணும்போது அவ்வளோ துணி எக்ஸ்ட்ராவாக வந்துச்சுன்னா நமக்கு திருப்பி ஃபிட்டிங் வந்து கிடைக்காது, லூஸ் ஃபிட்டிங் கிடைக்க ஆரம்பிச்சிடும்.
ஸோ 1 சென்டிமீட்டர் கேல்குலேஷன் பண்ணிவிட்டு நம்ம வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துட வேண்டியதுதான். ஓவரால் எல்லா இடமுமே நெக்லேருந்து ஷோல்டர்லேருந்து எல்லா இடமும் அப்படியே கட் பண்ணி எடுத்துட வேண்டியதுதான். ஸோ இந்த மாதிரி மெத்தட் வந்து கற்றுக்கும் போது ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். நிறைய வந்து ஒரு ஒன் ஷாட்லேயே நமக்கு வந்து பர்ஃபெக்ட் ஃபிட்டிங் கிடச்சிரும். ஆனால் கற்றுக்கிற வரைக்கும் தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து டென்ஷனே இல்லாமல் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக வந்து பண்ணலாம். ஸோ அதனால தான் வந்து பேட்டர்ன் மேக்கிங் மெத்தடில் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக பண்ணலாம், எக்ஸ்பென்சிவ்வு. நார்மல் மெத்தடு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் நம்மளே வந்து கால்குலேட் பண்ணி பண்ணணும். அதனால் அது கொஞ்சம் வந்து ஸ்ட்ரெஸ் வந்து ஜாஸ்தி தான். ஏன்னா அதில் ஃபிட்டிங் வந்து கரெக்டாக சம்டைம்ஸ் வராது. அப்போ வந்து ஒரு ஒரு டைம் வந்து நம்ம கஸ்டமர்கிட்ட வந்து ட்ரையல் கொடுத்துட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ எல்லா பக்கமும் எல்லாம் ட்ரிம்மிங்லாம் ஆனவுடனே நம்ம வந்து அந்த டாட்ஸ் வந்து டாட்டு கூட நம்ம ட்ரேசிங் பண்ணிக்கிறோம். எதுவுமே வந்து நம்ம எங்கே பிடிக்கிறது எங்கே வரணும் அப்படின்றது ஒரு திங்க் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. எல்லாமே அங்கங்கே கோடு போட்டிருக்கோம், நம்ம அது மேலே ரோடு போட்டால் ஆயிடுச்சு. அதனால் பிரச்சனையே கிடையாது. ஸோ சம்டைம்ஸ் வந்து உங்களுக்கு டாட் வந்து இப்போ கரெக்டாக சேர்த்து பிடிக்க தெரில. நம்ம பிடிக்கும் போது உள்ளே இருக்கிற துணியை விட்டுட்டு பிடிச்சிடக்கூடாது. பிடிக்க தெரிலனா நம்ம சென்டரில் இருக்க பாருங்கள், அது வந்து இதில் காமிக்கல. ஆக்சுவலி முன்னாடி வீடியோஸ்லாம் நான் காமிச்சிருக்கேன். சென்டரில் ஒரு லைனை போட்டு, அதாவது 3 லைன் வரும் நமக்கு ஒரு டாட் பிடிக்கும்னாக்கா. சென்டரில் ஒரு லைன் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சேர்த்து பிடிச்சிங்கனாக்கா உங்களுக்கு வந்து நான் இன்னும் சுத்தமாக வந்து எதுவுமே மிஸ்ஸே ஆகாமல் கரெக்டாக இருக்கும். மிஸ்ஸே ஆகாத, அதாவது துணி வந்து விலகி போகாது, சென்டர் துணி வந்து விலகி போகாது. ஆயிடுச்சு. இப்போ எல்லாத்துக்கும் வந்து நம்ம ட்ரிம் பண்ணிக்கிறோம். பேக் வந்து ட்ரிம் பண்ணி டாட் பண்ணியாச்சு. இப்போ வந்து பிரின்சஸையும் ட்ரிம் பண்ணி முடிச்சிட்டாக்கா பிரின்சஸ் அப்புறம் ஃபஸ்ட் பீஸ் இருக்குல்ல நம்மளோடது, அந்த பீஸும் ஆன் ஃபோல்டு பீஸையும் நம்ம பண்ணிட்டோனாக்கா முடிஞ்சிடுச்சு. ஸோ இப்போ பாருங்கள், இது ரொம்ப சிம்பிள் ஆகிடும். இது எப்படி வந்து உங்களுக்கு அப்படியே ஸ்டிச் அண்ட் டேர்ன் பண்ணுறேன் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். நம்ம இந்த பிரின்சஸ் 2 பிரின்சஸ் மெயின் ஃபேப்ரிக் எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு வந்து ஒன்றா சேர்த்தணும், லைனிங்கோடு சேர்த்த அட்டாச் பண்ணதை. அதுக்கப்புறமா வந்து அதே மாதிரியே வந்து நம்மளோட ஃபியூசிங் மைக்ரோடட் ஃபியூசிங்கில் ஒரு செட்டு நம்ம லைனிங் அட்டாச் பண்ணியிருக்கோம்ல, அதையும் வந்து நம்ம ஜஸ்ட் ஜாயின் பண்ணிடணும். அப்புறம் அப்படியே வந்து ஸ்டிச் அண்ட் டேர்ன் பண்ணணும், அவ்வளோதான். பட் வந்து ஸ்டிச் அண்ட் டேர்ன் பண்ணோம். அந்த ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போதெல்லாம் வந்து சில ப்ரொசீஜர் இருக்குது. அப்போ தான் வந்து அந்த பக்கா ஃபினிஷிங் வரும். அதுக்கப்புறமா வந்து நம்ம ஃப்ளாட் ஸ்டிச் ஒன்று வந்து போடணும். ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு நுணுக்கம் வந்து கரெக்டாக தெரிஞ்சால் தான் பண்ண முடியும். கண்டிப்பாக வந்து உங்களுக்கும் இந்த மாதிரி கற்றுக்கணுன்னு ஆசை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ ஈஸியாக கற்றுக்கலாம், கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அவ்வளோதான்.
ஸோ நீட்டாக உங்களுக்கு தெரியலனா கூட நீங்கள் வந்து கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்க்கலாம், எவ்வளோ தூரத்துக்கிட்ட கட் பண்ணுறாங்க, எவ்வளோ தூரத்துக்கிட்ட வருது அப்படின்றத வந்து நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு நல்லா வந்து புரிஞ்சிடும். பாருங்கள், இது வந்து ஃப்ரண்ட் பீஸையும் அதே மாதிரி ட்ரிம் பண்ணிக்கணும். ட்ரிம்மிங் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம லைன்லேருந்து இப்போ பாருங்கள், எவ்வளோ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து பார்க்கும்போது கச்ச கச்ச கச்சன்னு இருந்துச்சு, ரொம்ப ஜாஸ்தி ஜாஸ்தியெல்லாம் விட்டுருந்தோம். இப்போ எண்ட் ஆஃப் the டே, அதாவது எண்ட் ஆஃப் the procedure வரும்போது நமக்கு பர்ஃபெக்டான பாருங்கள், இப்போ இவ்வளோ இவ்வளோ பெருசாக இருக்குது. எண்ட் ஆஃப் the procedure வரும்போது தான் நம்ம வந்து கரெக்டாக என்ன பண்ணுறோம் அப்படின்றது நமக்கு தெரியும். இது வந்து PART 3 ஆக்சுவலி. PART 1லேருந்து பாருங்கள், அப்போ தான் வந்து உங்களுக்கு புரியும். ஸோ எவ்வளோ இது ப்ரொசீஜர் இருக்குன்னு. ஸோ அது பார்த்து உங்களுக்கு புரியலனா கூட கண்டிப்பாக வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கிளாஸஸ் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். லைவ்லேயும் லைவ் நம்ம வரும்போது நீங்கள் லைவில் டவுட் கேட்கலாம். ஸோ நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. கண்டிப்பாக வந்து இது பண்ணும்போது நமக்கு ரொம்ப ஒரு கான்ஃபிடென்ஸ் வரும். போடும்போது பர்ஃபெக்ட் ஃபிட்டிங் வரும். அதாவது நம்மளோட ப்ரொசீஜர் வந்து கரெக்டான ப்ரொசீஜருன்றதால ஏக்தம் ஒரு ஷார்ட்லேயே வந்து நம்மளால் ஈஸியாக வந்து டீச் பண்ணுறதுக்கு ஆகுது. ஸோ அதே மெத்தடை ஃபாலோ பண்ணிங்களா நீங்களும் உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது ஒரு மைக்ரோ டாட்டிங்கில் டாட்டில் ஃப்யூசிங்கில் ஒரு லைனிங்கை நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கலாம். அதில் இருக்கிற டாட்டையும் இப்போ டாட் பிடிச்சாச்சு, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இப்போ அந்த மைக்ரோ டாட்டு ஏன் நம்ம பண்ணியிருக்கோம்னாக்கா, நம்ம வந்து நார்மலாக டெய்லரிங் தெரியும் உங்களுக்கு தெரியும். நார்மலாக எப்படி நம்ம neck piece stitch and turn பண்ணி பயாஸ் ஃபினிஷ் பண்ணுவோமோ அந்த ஒரு ப்ரொசீஜருக்கு தான் வந்து நம்ம இவ்வளவும் பண்ணிகிட்ருக்கிறது. நெக்கு வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் திருப்பிட்டு அதே டைமில் நமக்கு ஒரு வால்யூம் வந்து திக்னஸ் வந்து நல்லா கிடைக்கும். திக்னஸ்ஸும் ஒரு லுக்னஸ்ஸு ரெண்டுமே வந்து நமக்கு கிடைக்கும். அது போடும்போதே வந்து நீங்கள் எத்தனை வாஷ் பண்ணாலும் அது வந்து உங்களுக்கு எதுவுமே ஆகாமல் இருக்கும். ஸோ நம்மளோட மேலே இருக்கிற டாப் தைக்கவே வந்து நமக்கு இத்தனை பார்ட் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம இதுக்கு கீழே வந்து ஒரு ஏ லைன் ஸ்கர்ட் தான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ ஏ லைன் ஸ்கர்ட் கட் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து அட்டாச் பண்ணிட்டா வந்து இந்த டாப் முடிஞ்சிடும். ஸோ இதுக்கு நடுவில் நமக்கு ஷாப் ஒர்க்லாம் வரதால் நம்ம இதை ரெகுலராக வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து போட முடியலை. நடுவில் வந்து கேப் வந்து ஜாஸ்தி ஆகிடுது. பாருங்கள், இப்போ பிரின்சஸ் வந்து வச்சு அப்படியே அட்டாச் பண்ணுறோம்.
ஃபஸ்ட்டு ரெண்டு பிரின்சஸ் வந்து மெயின் ஃபேப்ரிக்கில் அட்டாச் பண்ணோம். இது வந்து ஃபியூசிங்களோட இருக்க மைக்ரோ டாட்டில் ஒட்டிருக்கிறத மைக்ரோ டாட்டோட அட்டாச் பண்ணுறோம். ரெண்டு மூணும் சேர்த்து அட்டாச் பண்ண பிறகு ஒன்று மேலே ஒன்று வச்சு ஸ்டிச் அண்ட் டர்ன் பண்ணிடுறோம். ஸோ இதை நான் சொல்கிறத விட நீங்கள் பார்த்தா மட்டும்தான் புரியும். பாருங்க, இது மெயின் ஃபேப்ரிக்கோட பிரின்சஸை வச்சு அட்டாச் பண்ணுறோம். ஸோ இந்த மெத்தடை வந்து எல்லாத்துக்குமே சேம் தான் ஃபாலோ பண்ணோம். எத்தனை பேட்டர்ன் சேஞ்ச் ஆனாலும் ஒரே மாதிரி தான் வரும். ஸோ stitching பார்க்கும்போது நீங்கள் வந்து கொஞ்சம் அப்பப்போ நல்லா ஜூம் பண்ணி பாருங்கள், எப்படி பண்ணுறாங்க, எப்படி stitching வந்து நீட்டாக வந்திருக்கு அப்படின்றத வந்து எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி எப்படி ஸ்டிச் பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் நீங்கள் வந்து கொஞ்சம் நிறைய அப்சர்வ் பண்ணால் வந்து கண்டிப்பாக வந்து ஈஸியாக வந்து பண்ண முடியும். இப்படி கிராஸ் ஓவர் டாப் வந்துடுச்சு. இப்போ பாருங்கள், இப்போ எப்படி வச்சு நான் பண்ணுறோன்ட்டு மேலே அந்த மைக்ரோ டாட்டில் ஒட்டினதை வச்சு அப்படியே அட்டாச் பண்ணி டேர்ன் பண்ண போகிறோம். அப்போ தான் வந்து நம்மளால் அந்த கிராஸை வந்து ஃபினிஷ் பண்ண முடியும். ஒரு நார்மலாக கிராஸ் பீஸ் வச்சு டேர்ன் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி பண்ணுறதுக்கும் வந்து ஒரு நிறைய வித்தியாசம் இருக்குது. அது வந்து இந்த லுக் வைஸ் வந்து ஒரு நல்ல ரிச் லுக்கு கொடுக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் நம்ம வந்து ஒரு பொட்டிக்கில் கொடுத்து நீங்கள் ஸ்டிச் பண்ணி போடணுன்னு சொன்னாக்கா அது நம்மளால் வந்து முடியவே முடியாது. ஏன்னா அவங்க கேட்குற சார்ஜ் வந்து அந்த மாதிரி இருக்கும். அதனால் வந்து நம்மளே கற்றுக்கும் போது நம்ம இன்ட்ரெஸ்ட்டாக வந்து நமக்கு பண்ணி போட்டு பார்க்கும்போது அவ்வளோ லுக்கு வந்து பெரிய பெருமையாகவும் இருக்கும். அதே டைமில் அந்த அளவுக்கு வந்து லுக்கும் நல்லா வரும்.
ஸோ நாங்கள் இப்போ இந்த ட்ரெஸ்ஸை வந்து ரெடி பண்ணி கொடுக்கணுன்னாவே 3500க்கு மேலே அதோட ஃபேப்ரிக்கில் மேலே கூட டிபெண்ட் ஆகும். ரொம்ப ஸ்டோன்ஸ்லாம் இருந்துச்சுன்னா ஒரு சார்ஜஸ் இருக்கும், நார்மலாக இருந்தால் ஒரு சார்ஜஸ் இருக்கும். அந்த மாதிரி வந்து நாங்கள் சார்ஜஸ் டிபெண்ட் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி நமக்கு அவ்வளோ சார்ஜ் கொடுத்து யாராலையும் போட்டுக்க முடியாது. ஸோ நம்ம லேர்னிங் பண்ணும்போது ஒரு அமௌண்ட்டு கொடுத்து நம்மளை கண்டிப்பாக கற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஸோ அப்போ நீங்கள் அந்த ஃபீஸ் கொடுத்து கற்றுக்கிட்ட பிறகு நம்ம அதுக்கப்புறம் நம்ம எத்தனை ட்ரெஸ் வேணாலும் நம்ம வந்து கண்ணை மூடிட்டு வந்து தைக்க முடியும். இப்போ புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இது வந்து பேக்கை வந்து இப்போ பேக் மைக்ரோ டாட் பின்னாடி வச்சு அப்படியே டேர்ன் பண்ண போகிறோம். ஸோ இது எல்லாமே ஸ்டிச் அண்ட் டர்ன் தான். இப்போ வந்து பாருங்கள், ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து இந்த ஷோல்டர் க்ளோசிங் ஷோல்டராக ஃபினிஷிங் ஷோல்டர் வரணுன்ட்டு ஃப்ரண்ட்டு ஃபேஸ் பார்த்த மாதிரி, அதே மாதிரி மெயின் ஃபேப்ரிக் ஃபேஸிங்கு, பின்னாடி இருக்கிற லைனிங் ஃபேஸிங் பார்த்த மாதிரி ஷோல்டரை வந்து இந்த மாதிரி அவங்க எப்படி வச்சு பண்ணுறாங்க பாருங்கள், அந்த மாதிரி வச்சு அட்டாச் பண்ணிவிட்டு டேர்ன் பண்ணாக்கா வந்து ஷோல்டர் வந்து க்ளோசிங்காக வரும். அவ்வளோதான், ரெண்டு பக்கமும் அதே மாதிரி தான் அட்டாச் பண்ணணும். ஸோ நான் ரெண்டு டைமுமே ரெண்டு சைடுமே பண்ணி பண்ணி காமிச்சிருக்கேன். ஏன்னா வந்து ஒன் டைம் பண்ணால் வந்து புரியாது அப்படின்ட்டு ரெண்டு பக்கமே இருக்கிறதையும் நம்ம வந்து பண்ணி காமிச்சிருக்கோம். ஸோ நம்ம பண்ணிட்டு இது அப்படியே நம்ம டேர்ன் உல்ட்டா எடுக்கும்போது வந்து கரெக்டாக வந்து நமக்கு ஷோல்டர் வந்து ஃபினிஷிங்காக இருக்கும். இப்போ பாருங்கள், அந்த ஒர்க்கெல்லாம் முடிஞ்சுது. இப்போ எல்லாம் முடிஞ்சோடனே மேலே வந்து அப்படியே நமக்கு இந்த ஸ்டிச் பண்ணி டேர்ன் பண்ணதால் கொஞ்சம் எடுத்துகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ ஒரு ஃப்ளாட் ஸ்டிச்சு, அந்த ஃப்ளாட் ஸ்டிச்சு வந்து நம்ம லைனிங்கில் விழுற மாதிரி பார்த்து போடணும், மெயின் ஃபேப்ரிக்கில் விழுற மாதிரி பார்த்து போடக்கூடாது. அப்படியே இந்த மாதிரி பாருங்கள், அது எப்படின்னா டேர்ன்லாம் பண்ணி நீட்டாக மெயின் ஃபேப்ரிக்கில் விழுற மாதிரி அந்த ஃப்ளாட் ஸ்டிச் போட்டு எல்லா இடமும் பேக்கு ஃப்ரண்ட்டு எல்லா இடத்துக்கும் அப்படியே போட்டு முடிச்சிட்டோன்னாக்கா அதுக்கப்புறம் நல்லா அயன் கொடுத்துட்டாக்கா நீட்டாக வந்து உட்காந்துரும். ஸோ முடிஞ்சிடுச்சு.
இந்த டாப்போட ஒர்க்கே வந்து நமக்கு ஆனால் கொஞ்சம் ஜாஸ்தி பெரிய ப்ராசஸ் தான், பட் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஸ்கர்ட் பண்ணுறது வந்து ஸ்கர்ட்டு ஸ்லீவ் வந்து போட போகிறோம், அட்டாச் பண்ணுறது இதோடது கண்டினியூவேஷனு. அது முடிச்சிட்டா நம்ம வந்து போட்டுடலாம். அதுக்கப்புறம் இதே வந்து இப்போ இந்த பேட்டர்னையே நான் வச்சு உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட்டு வந்து ஒரு top normal without lining top வந்து எப்படி பண்ணுறது, அதாவது ஆல்ரெடி போட்ட பேட்டர்னையே வந்து ரீயூஸ் எப்படி பண்ணுறது அப்படின்றத நம்ம வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து இன்னும் இதோட கம்ப்ளீஷனை வந்து முடிச்சதுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்த வீடியோவில். ஸோ இப்போ வந்து ஃப்ளாட் ஸ்டிச் போட்டுட்ருக்காங்க. அதாவது நல்லா வந்து வைடு பண்ணி சென்டரில் வந்து அது உங்களுக்கு பார்த்தா புரியும், அது எப்படி நான் சொல்கிறதுன்னு தெரியல. அப்படி போடும்போது ஃப்ளாட்டாகிடும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி போட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து எடுத்துட்டாக்கா முடிஞ்சுது. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஃப்ரண்ட்டு வந்து கொஞ்சம் க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்மளோட ஸ்கர்ட்டை வந்து கீழே வந்து அட்டாச் பண்ணோம். அதை எப்படி க்ளோஸ் பண்ணுறது அப்படின்றத அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது அந்த மெஷர்மெண்ட்டை வச்சு, பர்ஃபெக்ட் மெஷர்மெண்ட்டை வச்சு நம்ம அந்த கிராஸோட கிராஸாக வந்து க்ளோஸ் பண்ணணும். பாருங்கள், இப்போ பாருங்கள், இப்படி வந்துருச்சு. கிராஸ் வந்து கிராஸ் ஓவர் டாப் வந்து நீட்டாக வந்துருச்சு. ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இப்போ அந்த ஸ்கர்ட் வச்சு ஃபினிஷ் பண்ணும்போது இந்த ட்ரெஸ்ஸே ஸ்கர்ட் அண்ட் ஸ்லீவ் முடிஞ்சிடும். நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள்.